8ஆம் தேதி நைட்டு கூட்டிகிட்டு வந்தது.
நைட்டு ஏறிட்டீங்க. 8ஆம் தேதியிலேருந்து கடலில் தான் கிடக்குறீங்களா?
கடலில் தான் இருக்கோம். இன்னைக்கு 4 ஆள்.
ஆ, சரி சரி, இருங்க இருங்க, வாங்கி. வேறு என்ன இருக்குது? பாஸ்போர்ட் கீஸ்போர்ட் இருக்காது? ஏன் உனக்கு ஏன் அகதியாக அங்கே வர்றேன்னு என்ன பிரச்சனைங்க?
நாங்கள்
நல்ல கருங்கல் மாதிரி.
இல்லை எங்களுக்கு.
ம்.
இப்போ நான் அப்பாவோட வயதானவன்.
இதுக்கு முன்னாடி இந்தியா வந்திருக்கியா?
2000.
24 30 30 56.
இந்த படுகொலை இராணுவ ரீதியாக நியாயப்படுத்துவதற்கு எதுவுமே இருக்கப் போவதில்லை என்பதை நாங்கள் நன்றாக அறிந்திருந்தோம். ஆனால் அந்த செய்தி எங்களிடம் வந்து சேர்ந்த உடனேயே ஸ்ரீலங்கா அரசினுடைய பிரச்சாரம் எந்த அளவுக்கு வலிமையாக இருந்ததென்றால், அங்கு இராணுவ பயிற்சி பெறுவதற்காக அங்கு இயக்கத்துடைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இருந்தவை என்ற செய்தி தூதரகங்கள் அனைத்துக்கும் வழங்கப்பட்டு ஊடகங்களிலே இந்த படுகொலை சம்பந்தமாக செய்திகள் பதிவு செய்வதற்கு முன்பதாகவே இந்த கருத்துருவாக்கம் சர்வதேச மட்டத்திலே கணிசமான தாக்கத்தை ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு எதிராக மேற்கொள்ளக்கூடிய தரப்புகளுக்கு அவர்கள் செய்திருந்தது. ஆனால் எங்களுடைய நல்ல காலத்துக்கு அந்த பொய்கள் அனைத்தும் பொய்களாக நிரூபிக்கப்பட்டு ஸ்ரீலங்கா அரசு திட்டமிட்டு சிறுவர்களை அங்கு தலைமைத்துவ பயிற்சிக்காக சென்றிருந்த பொழுது அவர்கள் குறிவைக்கப்பட்டவை என்ற உண்மை நிரூபிக்கப்பட்டிருந்தது.